கஜானனம் பூதகணாசிசேவிதம் பவித்தஜம்பு பிரசாதபக்ஷிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். ஓம் கங் கணபதையே நமக. Welcome to Adithya Astro channel. Adithya Astro channel நேயர்களுக்கு வணக்கம். சேனலில் இருக்கிற சப்ஸ்கிரைபர், நம்ம சேனலை பார்க்குற மக்கள் மற்றும் உலகத்தில் இருக்கிற மக்கள் அனைவரும் இன்புற்று வாழ இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம மேஷ ராசிக்கு இந்த செப்டம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கும், மேஷ ராசி நேயர்களுக்கு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும். நீங்கள் மேஷ ராசியாகவும் இருக்கலாம், மேஷ லக்னமாகவும் இருக்கலாம். இந்த செப்டம்பர் மாதத்தில் முதல் இரு வாரங்கள், அதாவது செப்டம்பர் மாதம் முதல் இரு வாரங்கள், ஒரு 15 நாட்களுக்குன்னு கூட வச்சுக்கோங்களேன். உங்களோட ராசியாதிபதி லக்னாதிபதி யார் அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய். அதாவது இப்போ நீங்கள் மேஷ ராசி அன்பர்களாகவும் இருக்கலாம், இல்லை மேஷ லக்ன அன்பர்களாகவும் இருக்கலாம். அதுக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய். அவர் இப்போ பார்த்தீங்கன்னா கன்னியில் இருக்கார். கன்னியில் இருக்கும்போது அது நமக்கு 6ஆம் இடம். அப்போ நம்ம லக்னாதிபதி நம்ம லக்னத்துக்கு 6ல் மறைஞ்சிருக்கார். அதாவது மேஷராசி நேயர்களுக்கு லக்னாதிபதியான செவ்வாய் 6ஆம் இடத்தில் மறைவு பெறுகிறார். அப்போ மனசில் சிறு சிறு பயங்கள், குழப்பங்கள், தொந்தரவுகள், உடல் ரீதியான கவலைகள் இது இருந்துகிட்டே இருக்கும். 6ல் மறைஞ்சாலும் அவர் 12ஐயும் 1ஐயும் பார்க்குறார். அப்போ உங்களுக்கு தைரியம் இருக்கும், ஆனாலும் சிறு சிறு குழப்பங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அடுத்து மேஷ ராசியாக நீங்கள் இருந்தாலும் சரி, லக்னமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு 11ஆம் அதிபதியான சனி பகவான், 10 மற்றும் 11ஆம் அதிபதியான சனி பகவான் இன்னும் 2.5 ஆண்டுகளுக்கு எங்கே இருக்க போகிறாரு அப்படின்னா 12ஆம் இடத்துல இருக்கிறார். அதுவும் இப்போ சனி வக்ரமாகி இருக்கார். அப்போ இந்த செவ்வாய் சனி பார்வை, செவ்வாய் 6ஆம் இடத்தில் இருக்கு, சனி பகவான் 12ஆம் இடம் விரயஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ இந்த செப்டம்பர் மாதம் ஒரு 15ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு எதிர்பாராத விரயங்கள் ஏற்படும். அப்போ அது மருத்துவ செலவாக இருக்கலாம். ஆனால் சுப செலவாக இருக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு. ஆனால் மருத்துவ செலவு அப்படிங்கிறதுல கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா அதுக்கான வாய்ப்புகள் தான் இப்போ இருக்கிற கோச்சார கட்டப்படி நமக்கு இருக்குது. மேஷ ராசியாக நீங்கள் இருந்தாலும் சரி, மேஷ லக்னமாக இருந்தாலும் சரி, இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல தசாபுத்தி அமைப்புகள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா இப்போ இந்த இடையூறுகள் சின்ன சின்னதாக இருந்துட்டு போயிடும். வராமல் இருக்குன்னு சொல்ல முடியாது, சின்ன சின்ன விஷயங்களாக இருந்துட்டு போயிடும். இல்லை உங்களுக்கு வரக்கூடாத அவயோக தசை புத்தி நடக்குது அப்படின்னா நீங்கள் பயணங்கள் செய்யும்போது மிக மிக கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா செவ்வாய் சனி பயணங்களில் விபத்துக்களுக்கு காரணகர்த்தா. அப்போ நம்மளோட லக்னாதிபதியும் சரி ராசி அதிபதியும் சரி செவ்வாய் அவர் செப்டம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் 6ஆம் இடத்துல இருக்காரு. சனி பகவானும் செவ்வாயும் சம சப்தமமாக பார்த்துக்கிறாங்க. நமக்கு மேஷராசி சனி பகவான் வந்து பாதகாதிபதி 12 விரயத்தில் இருக்கார். அதனால் செப்டம்பர் 15 வரைக்கும் கவனமாக நீங்கள் இருக்கணும். மேஷராசி அன்பர்களும் சரி, மேஷ லக்ன அன்பர்களும் சரி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தனம் பணம் வருமா அப்படின்னு நமக்கு கேட்பீங்க. அப்போ பணம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா 2ஆம் இடத்துக்கான அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கார். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு தன வரவு உண்டு. செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக என்ன ஆகும் அப்படின்னா தன வரவு கைக்கு கிடைக்கும். ஆனால் கிடைக்கிற தன வரவை நீங்கள் சேமிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வரவுக்கும் செலவுக்கும் மேசராசிக்கு கரெக்டாக இருக்கும் 15ஆம் தேதி வரைக்கும். ஏன் 15ஆம் தேதின்னு சொல்கிறேன்னா அதுக்கப்புறம் நம்ம லக்னாதிபதி செவ்வாய் வந்து 6ல இருந்து 7ஆம் இடத்துக்கு வந்துடுவார். மறைவுல இருந்து 7ஆம் இடத்துக்கு வந்துடுவார். அதுக்கேற்ற மாதிரி பலன்கள் வந்து என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு மாறும். அதனால் மேசராசி நேயர்கள் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இது இருக்கிறது. அப்போ இதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா சபரிமலை சாஸ்தா ஐயப்பனை வணங்குங்க. அதுதான் வந்து மணிகண்டனுக்கு மிஞ்சின தெய்வம் எதுவும் கிடையாது. செவ்வாய் சனி சேர்க்கை உள்ளவங்க மணிகண்டனை தான் மனசில் நினச்சிக்கணும். அப்போ நீங்கள் வெளியில் கிளம்பும் போதோ வண்டி வாகனங்களில் கிளம்பும் போதோ சபரிமலை சாஸ்தாவை மனசாக நினச்சிட்டு உங்கள் பயணங்களை மேற்கொள்ளுங்க. சின்ன குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க சைக்கிள்லையோ டூ வீலர்லேயோ இந்த மாதிரி எந்த வேகமாகவும் போகாமல் நான் ரேஸ்க்கு இது பண்ணுறேன், பைக்கில் ஃபாஸ்ட்டாக போகிறேன் அப்படின்னு போகாமல் குழந்தைகளை கண்டிப்பாக கவனமாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம நடக்கக்கூடிய தீமைகளை என்ன செய்யலாம் அப்படின்னா தடுக்கலாம். இப்போ நமக்கு நல்ல திசைகள் இருக்கும்போது நமக்கு அது சப்போர்ட் பண்ணும். ஒருவேளை அவயோக திசையாக இருக்குது அப்படின்னா நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் சனிக்கிழமை நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா பைரவருக்கு போய் விளக்கு போடுங்க. அது உங்களுக்கு இந்த மாதிரி எந்த ஒரு துரிதமான செயலையும், ஏன்னா செவ்வாய் வந்து மிக வேகமானவர், சனி பகவான் பார்த்தீங்கன்னா மிக மந்தமானவர். அப்போ சனி பகவான் கொடுக்கக்கூடிய ஒரு வலி வேதனை பார்த்தீங்கன்னா நீண்ட நாளுக்கு இருக்கும். செவ்வாய் பகவான் என்ன பண்ணுவார்னா அதிரடியான தாக்குதலை கொடுப்பார். அப்போ அதனால தான் வண்டி வாகன விபத்து அப்படின்னு நான் சொல்கிறேன். அதனால் வண்டி வாகனங்களில் மேசராசிக்காரர்கள் மிகவும் கவனத்துடன் பயணம் மேற்கொள்ள வேண்டும். அதே மாதிரி உயரங்களில் ஏறும் பொழுதும் மிக கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு தன வரவு கண்டிப்பாக உண்டு. வரவுக்கேற்ற செலவு தான் மேசராசிக்கு இருக்குது. என்னடா இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இதை மனசில் வச்சுக்கிட்டு வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக போங்க. ஆஞ்சநேயரும் வழிபடுங்க. ஆஞ்சநேயரையும் சபரிமலை சாஸ்தாவையும் நீங்கள் சனிக்கிழமைகளில் வழிபட்டு வரும்போது வந்த பிணியும் என்ன ஆகும் அப்படின்னா வேரோடு அழிந்து போகும். நன்றி நேயர்களே, அனைவரும் இன்புற்றிருக்க இறைவனை வேண்டுகிறேன். நன்றி.